இப்போ நாம் பார்க்க போகிறது 12th maths 7th chapter பயிற்சி 7.5இல் 12th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். A0 எனும் ஆரம்ப தொகையானது ஒரு வருடத்திற்கு n முறை ஒய் என்ற வட்ட வீதத்தில் கூட்டு வட்டி முறையில் முதலீடு செய்யப்படுகிறது எனில், முதலீடு செய்யப்பட்டு டி வருடத்தில் அந்த தொகையின் மதிப்பு A equal A naught into 1 plus R divide by n whole power NT. வட்டியானது தொடர்ச்சியான வட்டி முறையில், அதாவது n tends to infinity கணக்கிடப்பட்டால் டி காலத்திற்கு பின்னர் அந்த தொகையின் மதிப்பு A equal A naught into e power RT என காட்டுக. இப்போ நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? A0 அப்படின்ற ஒரு ஆரம்ப தொகை இருக்குது. இது பார்த்திங்கன்னா என் ஒரு வருடத்துக்கு என் கொடுத்துருக்காங்களா? இந்த முறைப்படி ஒய்ன்ற வட்ட விதத்தில் கூட்டு வட்டி முறையில், சரிங்களா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இதை வந்து டி வருடத்தில் நமக்கு வந்து டியை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ டி வருடத்தில் வந்து அந்த தொகையோட மதிப்பு என்னவா இருக்குதுன்னா A equal A naught into 1 plus R divide by n whole power என்டியாக இருக்குது, சரிங்களா? இதனுடைய லிமிட் என்ன கொடுத்துட்டாங்க? என் டென்ஸ் டு இன்ஃபினிட்டியோ. இது வந்து தொடர்ச்சியான வட்டி முறையில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போது டி காலத்துக்கு பிறகு அந்த தொகையோட மதிப்பு என்னவா இருக்கும்? A equal A naught into e power RT. இது ஆன்சர். நம்மளை இதை கொண்டு வர சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? A equal A naught into 1 plus R divide by n whole power NT கொடுத்துருக்காங்களா? இப்போது இதுக்கு limit n tends to infinity limit apply பண்ணிக்கலாமா? கொஷின்லேயே கொடுத்துருக்கத அப்ளை பண்ண போகிறோம். Limit n tends to infinity A equal same ரெண்டு பக்கமும் லிமிட் அப்ளை பண்ண போகிறோம். இங்கே ஏ நாட்ன்றது மாறிலி உறுப்பு, அப்போ இந்த ஏ நாட்க்கு லிமிட் வராது. ஏ நாட்டை விட்டுட்டு இந்த டேர்முக்கு மட்டும்தான் லிமிட் வரும். இப்போ A naught into limit n tends to infinity into 1 plus R divide by n whole power NT. இப்போது என்னுக்கான எல்லை மதிப்பு என்ன? இன்ஃபினிட்டிவ். இங்கே அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? இப்போ என்னுக்கு பதில் இன்ஃபினிட்டி அப்ளை பண்ணால் என்ன வரும்? நமக்கு சைடில் கொடுக்குறேன் அங்கே 1 plus R divide by இன்ஃபினிட்டின்னு வருமா? ஹோல் பவர் அது என்னுக்கு பதில் இன்ஃபினிட்டிவ் இன்ட்டு டி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்படி ஜீரோவால் வகுத்தாலும் பெருக்கினாலும் நமக்கு ஜீரோ வருமோ அதே போல் இன்ஃபினிட்டி நமக்கு வகுத்தலில் வந்தாலும் சரி பெருக்கலில் வந்தாலும் சரி நமக்கு இங்கே ஜீரோ இந்த டேர்ம் ஆகிடும், சரிங்களா? அப்போ என்ன ஆகும்? 1 ப்ளஸ் 0 வருமா? இப்போ ஜீரோ இன்ட்டு இன்ஃபினிட்டி பெருக்கும்போது என்ன ஆகும்? இன்ஃபினிட்டியோ இந்த டேர்மில், சரிங்களா?
அப்போது இங்கே நமக்கு ஒன்றின் அடுக்கு இன்ஃபினிட்டிவ் நமக்கு தேரப்பெறாத வடிவமாக இருக்கா? இப்போ என்ன ஒரு ஈக்குவல் ஒன்றின் அடுக்கு இன்ஃபினிட்டிவ் தேரப்பெறாத வடிவம். சரிங்களா? அப்போது தேரப்பெறாத வடிவம் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? லோபிதால் விதியை பயன்படுத்துவோமா? அப்போ பயன்படுத்துறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்? இந்த டேர்ம் மட்டும் நம்ம ஜி ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது g of x equal limited n tends to infinity into 1 plus r divide by n whole power nt. சரிங்களா? என்ன பண்ணலாம்? ரெண்டு பக்கமும் மடக்கை விதியை பயன்படுத்தலாமா? அதாவது ரெண்டு பக்கமும் லாக் எடுக்க போகிறோம். அப்போ லாக் எடுக்கும்போது என்ன வரும்? லாக் இன்ட்டு ஜி ஆஃப் எக்ஸ்னு வருமா? அங்கே நீங்கள் ஜி ஆஃப் எக்ஸ்னு எடுத்தாலும் சரி, எஃப் ஆஃப் எக்ஸ் இதுக்கு முன்னே நம்ம எடுப்போம் பார்த்தீங்களா, அப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அது உங்களோட விருப்பம். இல்லை எஃப் ஆஃப் எக்ஸ்னு கூட மாற்றிக்கோங்க. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் எடுக்கலாமா? இப்போது லாக் இதுக்கு மூணு ஸ்டெப் மாற்றிக்கோங்க. எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னுட்டு log into 1 plus r divide by n whole power nt. இதுக்காக ரெண்டு பக்கமும் லாக் எடுக்கிறேன்னா பின்ன வடிவத்துக்கு நம்ம மாற்றணும். சரிங்களா? அதுக்காக லாக் எடுக்கிறோம். இப்போ இந்த டைம் என்ன பண்ண போகிறோம்? அடுக்கு விதிப்படி மாற்றி எழுத போகிறோம். அடுக்கு விதிப்படி மாற்றி எழுதும் போது இந்த அடுக்கு முன்னே எடுத்து எழுதுவோம். அப்போ nt into log into 1 plus r divide by n வருமா? என்ன பண்ணலாம்? அங்கே பெருக்கல் இந்த என்டி இது பார்த்தீங்களா, இங்கே எதுவுமே இல்லைன்னா அடுக்கில் ஒன்றுக்கு தான் அர்த்தம். இந்த பெருக்கலுக்கு இருந்த டைம் நம்ம கீழே வகுத்தில் பண்ணும்போது இன்வெர்ஸில் வருமா? அப்போ log into 1 plus r divide by n divide by nt whole power இன்வெர்ஸ்னு வருமா? தனித்தனியாக இன்வெர்ஸ் வரும், நம்ம சேர்த்து ஒன்றா போட்டிருக்கோம். சரிங்களா? அப்போ ஹோல் இன்வெர்ஸ். இப்போ எக்ஸின் அடுக்கு -1, அது வந்து 1 பை எக்ஸ்ன்னு எழுதுவோம். இந்த டைமையும் அதே போல் மாற்றிக்கலாமா? அப்போ என்ன வரும்? Log into 1 plus r divide by n divide by 1 divide by என்டின்னு வருமா? நீங்கள் வேணால் இந்த டைம் வகுத்தில் இருக்கிற டைம் திரும்ப மேலே பெருக்கல்ல போகும்போது நமக்கு திரும்பி இதே டைம் கிடைக்கும். சரிங்களா? எப்படி நம்ம பிரித்து சுருக்கி எழுதியிருக்கோம். இது எதுக்கான மதிப்பு? லாக் எஃப் ஆஃப் எக்ஸுக்கான மதிப்பு. ரெண்டு பக்கமும் லிமிட்டட் பண்ணலாமா? லிமிட்டட் பண்ணும்போது limited n tends to infinity into log into f of x equal limited n tends to infinity into log into 1 plus r divided by n divide by 1 divide by nt வருமா? லோபிதா விதியை பயன்படுத்தலாமா? ஏன்னா இப்போ இந்த எல்லை மதிப்புனா இன்ஃபினிட்டிவ் இங்கே நான் பிரதியீடு செய்யும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? என்னுக்கு பதில் இன்ஃபினிட்டிவ்னா இப்போ லாக் எடுக்கும்போது இங்கே மதிப்பு 0 ஆகிடும். இங்கே என்னுக்கு பதில் இன்ஃபினிட்டிவ் போடும்போது வகுத்தில் இருக்கா, அப்போ இங்கே நமக்கு 0 ஆகும். இப்போ இன்ஃபினிட்டி இன்ட்டு டீன்னும் போது நமக்கு சேம் பெருக்கும்போது இன்ஃபினிட்டியோ பாருங்க, ஒன்று ஒன்று இன்ட்டு என்னுக்கு இன்ஃபினிட்டியோ டீன்னு வருமா? பெருக்குன்னா ஒன்று பை இன்ஃபினிட்டியோ, ஒன்று பை இன்ஃபினிட்டியோட மதிப்பு 0. சேம் நமக்கு மேலேயும் 0. அப்போ நமக்கு இது எப்படி இருக்குது? தேரப்பெறாத வடிவமாக இருக்கா? அதனால் இங்கே வந்து லோபித்தான் விதியை பயன்படுத்த போகிறோம். இப்போது இந்த டேர்முக்கு லோபித்தான் விதியை பயன்படுத்தி ஃபஸ்ட்டு எக்ஸை பொறுத்து வகையீடு செய்ய போகிறோம். எக்ஸுக்கு பதில் என்ன இருக்குது, இப்போ என்னை பொறுத்து வகையீடு செய்ய போகிறோம். ஈக்குவல் லிமிட் அப்படியே வந்துடும். இல்லை வேணும்னா அந்த ஸ்டெப் நீங்கள் ஒரு டைம் எழுதி இங்கே எடுத்து எழுதிக்கலாம். Limited n tends to infinity நான் அப்படியே எடுத்து எழுதுறேன். இப்போது first log into 1 plus r divide by n இருக்குது. முதல்ல நம்ம லாகை பொறுத்து வகையீடு செய்யலாம், அப்புறம் என்னை பொறுத்து வகையீடு செய்யலாம். சரிங்களா? இப்போ லாக் எக்ஸ்ன்னும் போது என்ன பண்ணுவோம்? 1 டிவைட் பை எக்ஸ்ன்னு எழுதுவோமா? இப்போ சேம் மெத்தடில் இருக்கா? அப்போ இது என்ன பண்ணலாம்? 1 டிவைட் பை எக்ஸுக்கு பதில் என்ன இருக்குது? 1 plus r divide by n இருக்குது. இப்போ லாகை பொறுத்து வகையீடு செஞ்சாச்சு. எக்ஸை என்னை பொறுத்து வகையீடு செய்யும் போது என்னவாகும்? மாறிலி உறுப்பு 0 ஆயிரும், ப்ளஸ்ஸு ஆர் அப்படியே வந்துடும். இப்போ இங்கே பாருங்கள், இந்த என் இப்போ ஆர் பெருக்கல் இருக்குது. என் நம்ம தனியாக எடுத்து எப்படி எடுப்போம்? ஆர் இன்ட்டு 1 பை என் எடுப்போமா? இப்போ ஆர் அப்படியே வந்துடும், 1 பை என் வகையீடு செய்யும் போது இப்போது இங்கே கீழே வந்து அடுக்கு 1 இருக்கிறது அர்த்தம். மேலே கொண்டு போய் என்ன வரும்? எண்ணின் அடுக்கு -1 வருமா? இது வகையீடு செய்யும்போது என்ன வரும்? அடுக்கு ஒரு முன்னே எடுத்து எழுதுவோம். -1 என் அடுக்கு -1 அப்படியே வந்துடும். -1 லெஸ் பண்ணுவோம். இப்போ குறி ஒரே மாதிரி இருக்கிறதா கொண்டு -2. அப்போ -1 இன்ட்டு என் மைனஸ் என், இங்கே என்ன வரும்? -2. இங்கே பெருக்கல் இருக்கும்போது 1 இன்ட்டு என் அடுக்கு -2. வகத்தில் மாற்றி எழுதும் போது -1 அப்படியே மேலே இருக்கும், கீழே எண்ணின் அடுக்கு +2 அப்படின்னு மாறுமா? ஏன்னா எதுவுமே இல்லை, மேலே 1 இருக்கிறது தான் அர்த்தம். அப்போது 1 பை என்னை வந்து வகையீடு செஞ்சு நமக்கு என்ன கிடைக்கும்? -1 டிவைட் பை அடுக்கு 2. இப்போ இங்கே அப்ளை பண்ணிக்கலாமா? கீழே எழுதுறேன், இதுக்கு நேராக எழுதிக்கோங்க. -1 டிவைட் பை என் ஸ்கொயர். சரிங்களா? டிவைட் பை 1 டிவைட் பை என்டின்னு இருக்கா? இப்போ இந்த 1 பை என்டியை அப்படியே வச்சுக்கலாம். மீதி என்ன இருக்குது? இப்போ 1 டிவைட் பை என்டி. அப்போது 1 பை டீயை வெளியே எடுத்துட்டா உள்ளக்கு வந்து 1 பை என். ஏன்னா 1 பை டி 1 பை என்னையும் பிறகுனா 1 டிவைட் பை என்டி தான். இப்போ 1 பை என் இதை நம்ம மாற்றி எழுதும் போது என் அடுக்கு -1. அப்போ சேம் நமக்கு என்ன கிடைக்கும்? அதே -1 டிவைட் பை என் ஸ்கொயர் தான் கிடைக்கும் இங்கேயும். இப்போ -1 டிவைட் பை என் ஸ்கொயர். சரிங்களா? Equal limited n tends to infinity. இப்போ உங்களுக்கு ஒன்று divide by one plus r divide by n into zero கூட கூட்டும் போது அதே நம்பர் தான் கிடைக்கும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று into r r divide by n square. இப்போ கீழே வகுத்தில் இருக்கிற டேர்ம் மேலே வரும் பெருக்கல்ல மாறுமா? பெருக்கல்ல மாறும்போது பகுதி தொகுதியாகவும் தொகுதி பகுதியாகவும் மாறும். இப்போ ஒன்று பை டி ஆக்கிறது டி பை ஒன்னாக மாறும். மைனஸ் ஒன்று பை என் ஸ்கொயர் ஆக்கிறது n square divide by minus ஒன்னாக வரும். சரிங்களா? அப்போது பெருக்கலுக்கு என் ஸ்கொயருக்கும் வகுத்தில் இருக்க என் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடுமா? இங்கே பெருக்கல் இருக்கிற மைனஸ்க்கும் வகுத்தில் இருக்கிற மைனஸும் கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி நமக்கு என்ன இருக்குது? Limited n tends to infinity into 1 divide by 1 plus r divide by n. இப்போ r இங்கே t பெருக்கல் இருக்கா? அப்போ பெருக்கலாம். அப்போது r into டீன்னு வரும். கீழே வகுத்தில் நமக்கு எதுவுமே இல்லை. இப்போ இன்ட்டு r into t கிடைக்குமா? இப்போ ஒன்றும் r into டீயும் பெருக்கலுக்கு பெருக்கும் போது என்ன வரும் நமக்கு? Limited n tends to infinity RT divided by 1 plus r divide by n வருமா? இப்போது என்னுக்கான எல்லை மதிப்பு என்ன? இன்ஃபினிட்டிவ். பிரதியீடு செய்யலாமா? அப்போ என்ன வரும்? ஆர்டி அப்படியே வந்துடும், divide by one plus r divide by என்னுக்கு by infinity. இப்போ என்னுக்கு பை இன்ஃபினிட்டி அப்படின்னும் போது நமக்கு மதிப்பு என்ன? ஜீரோ. அப்போது RT divide by one plus ஜீரோன்னு வருமா? அப்போது என்ன ஆகும்? ஆர்டி டிவைட் பை ஒன்று ப்ளஸ் ஜீரோ ஒன்று தான். ஜீரோட கூட்டினாலும் கழிச்சாலும் அதே நம்பர் தான் கிடைக்கும். இப்போ கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். மதிப்பு என்ன? ஆர்டி. இதுக்கான மதிப்பு limited n tends to infinity into log into f of எக்ஸுக்கான மதிப்பு. சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? மடக்கை விதிப்படி இப்போ இதை மாற்றி எழுதிக்கலாமா? இப்போ லாக் இந்த பக்கமும் லிமிட்டட் இந்த பக்கமும் மாற்றி எழுதிக்கலாம். Limited n tends to infinity into f of x equal RT. சரிங்களா? இப்போது அங்கே மடக்கை விதி இங்கே மாற்றி எழுதலாமா? மாற்றி எழுதும் போது இந்த டேர்ம் தனியாக இருக்கும், கீழே எதுவுமே இல்லை, ஈ இருக்கிறது தான் அர்த்தம். சரிங்களா? நம்ம லாக் கேன்சல் ஆகும்போது இந்த பக்கம் இருக்கிற இ இந்த சைடு வந்துடுமா? அப்போ என்ன ஆகும்? Limited n tends to infinity into f of x equal e power ஆர்டின்னு வரும். சரிங்களா? அப்போது limited n tends to infinity f of x, நம்ம எஃப் ஆஃப் எக்ஸை வந்து என்ன நடத்தும்? One plus r divide by n whole power nt தான் நம்ம வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்னு நடத்தும். அப்போ இதுக்கு பதில் திரும்ப அதை அப்ளை பண்ணிக்கலாமா? One plus r divide by n whole power nt equal e power RT அப்படியே வந்துடும். சரிங்களா?
இப்போது இந்த ஸ்டெப் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ இதை முக்கியமாக இதை பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இப்போ முக்கியமாக பாருங்கள், கொஷினில் ஸ்டார்டிங்கில் நமக்கு ஒரு ஸ்டெப் கொடுத்தாங்க தெரியுங்களா? கொஷின்லேயே A equal A naught into 1 plus R divide by N whole power NT. இது கொஷின்லேயே கொடுத்தது நம்ம ஸ்டார்டிங்கில் எடுத்து எழுதியிருப்போம். சரிங்களா? அதை இங்கே எடுத்து எழுதிக்கோங்க. இப்போது இதில் இந்த 1 plus R divide by N whole power என்டிக்கு பதில் ஏ ஈக்குவல் ஏ நாட் அப்படியே இருக்கட்டும். இந்த டேர்ம் சேம் அதே மாதிரி இருக்கா, இதுக்கு பதில் இந்த இ பவர் ஆர்டியை அப்ளை பண்ண போகிறோம். நீங்கள் கேட்கலாம், இங்கே லிமிட் இருக்குது, இங்கே லிமிட் கொடுக்கல, கொஷினில் வந்து லிமிட் வந்து கட் பண்ணிட்டு எழுதியிருக்காங்க. ஸோ நமக்கு இங்கே லிமிட் மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. லிமிட் இல்லாமல் நீங்கள் எடுத்து எழுதும் போது இ பவர் ஆர்டி அப்படியே வந்துடும். இதை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்களா? என நிறுவப்பட்டது, நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க. கொஷினில் நம்ம லிமிட் கேட்கல, அதனால் நம்ம லிமிட் கட் பண்ணிவிட்டு இதுக்கான மதிப்பு மட்டும் எடுத்து எழுதிக்கிட்டோம். சரிங்களா?